ஹாய் நண்பா, எல்லாருக்கும் மிகப்பெரிய வணக்கம். நான் உங்கள் சந்துரு பேசுகிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் சூப்பராக ஹாப்பியாக இருக்கணும் நண்பா. நானும் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கேன். நேற்று வந்து பார்த்தீங்கன்னா நத்திங் ஃபோனோட three A and three A pro பார்த்தீங்கன்னா லான்ச் பண்ணியிருக்காங்க. இதோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா த்ரீ ஏவோட ப்ரைஸ் வந்து இருபத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா இருக்குது. த்ரீ ஏ ப்ரோவோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா முப்பதாயிரம் ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த ரெண்டு ஃபோனுக்கும் வெறும் கேமராவில் மட்டும்தான் டிஃப்ரென்ஸ். மற்றபடி ப்ராசர், பேட்டரியோட கெப்பாசிட்டியாக இருக்கட்டும், டிஸ்பிளே, டிஸ்பிளேயோட ரெசல்யூஷன் எல்லாமே பார்த்தீங்கன்னா சேம் தான். வெறும் கேமராவில் மட்டும் டிஃப்ரென்சியேஷன் வச்சு three A and three A ப்ரோன்னு launch பண்ணியிருக்காங்க. ஸோ மொதல் அந்த இருபத்தாயிரம் ரூபாய்க்கு அந்த பேஸ் வேரியன்ட் ஒர்த்தா அப்படின்றத பார்த்துருவோம். அந்த கேமரா அப்கிரேட்னால அந்த ஐயாயிரரூவா ஒர்த்தான்றதையும் நம்ம இந்த வீடியோவில் பார்த்துருவோம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ ஃபோன் வந்து நம்மகிட்ட கிடையாது, ஸ்பெக்கை மட்டும் வச்சு தான் நான் இப்போதைக்கு டிஃப்ரென்சியேஷன் சொல்ல போகிறேன். ஃபோன் கூடிய சீக்கிரம் வித்தின் ஒரு மூணு வாரம் கிட்ட ஆகும்னு நினைக்கிறேன் நம்மகிட்ட கிடைக்க. ஏன்னா தெரிஞ்சவங்களாம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் அவங்ககிட்ட இருந்து தான் வாங்கி நம்ம ரிவ்யூ பண்ணணும்னு சொல்லி வச்சிருக்கேன். கடைகள்லையும் பார்ப்போம் என்னன்றதை பொறுத்து இருந்து பார்ப்போம். ஓகேவா? ஃபஸ்ட்டு இதோட ப்ரைஸிங் இருபத்தாயிரம் ரூபாய்க்கு அந்த த்ரீ ஏவை வச்சு பார்க்கும்போது டிசைன் வைஸ் ஓவராலாக கேமரா டீசெண்டாக கொடுத்துருக்காங்க த்ரீ ஏலையும். ஸோ அதை வச்சு பார்க்கும்போது ஓகேவா தான் தெரியுது. இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு நமக்கு ஆஃபர்லாம் போட இருபதாயிரம் ரூபாய்க்கு கூட நம்மளால் அந்த ஃபோனை வாங்க முடியும். ஸோ என்ன ஏதுன்றதை பார்ப்போம். ஃபஸ்ட்டு பின்னாடி டிசைன், அந்த த்ரீ ஏ ப்ரோவில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய பம்ப்லாம் வச்சு பயங்கரமாக பார்த்தீங்கன்னா கேமரா மாடலில் பெருசாக பூம் பண்ணி காமிச்சிருக்காங்க. த்ரீ ஏவோட டிசைன் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நம்ம நத்திங்கில் பார்த்த அதே கேமரா மாடல் மாதிரி தான் இருக்குது. கொஞ்சம் பட்டையாக பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. இதில் ஒயிட்டு பிளாக் அந்த மாதிரி கலர் இருக்குது. இதுலேயுமே பார்த்தீங்கன்னா அந்த லைட் வந்து பின்னாடி பிளிங்க் ஆகும். நம்மளும் பார்த்தீங்கன்னா கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். அது ஆல்ரெடி நத்திங் ஃபுல்லாக நம்ம பார்த்து தெரிஞ்ச விஷயம் தான். ஸோ டிஸ்பிளே சைஸ்னு பார்க்கும்போது six point seven seven inch full H D plus AMOLED display வந்து கொடுத்துருக்காங்க. ஒன் டுவெண்ட்டி ஹெர்ட்ஸுக்கான ரெஃப்ரெஷ் ரேட்டும் பார்த்தீங்கன்னா இதில் இருக்குது. இதில் ஆயிரத்தி முந்நூறு நிட்ஸ் வரைக்கும் ஹை பிரைட்னஸ் லெவல் போகும் அப்படின்ற சொல்லியிருக்காங்க. அதாவது பீக் பிரைட்னஸ் லெவல்னு சொல்லுவாங்களா, ஆயிரத்தி முந்நூறு நிட்ஸ் வரைக்கும் போகும் அப்படின்ற சொல்லியிருக்காங்க. ஐபி சிக்ஸ்டி ஃபோருக்கான வாட்டர் அண்ட் டஸ்ட் ரெசிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. I P sixty eight and sixty nine கிடையாது. ஐபி சிக்ஸ்டி ஃபோர் மழை சாரல்கள் பட்டாலோ ஒரு ஸ்பிளாஷ் ரெசிஸ்டன்ஸ் மாதிரி பார்த்தீங்கன்னா உங்கள் ஃபோனை கவர் பண்ணும். ஸோ அந்த இதுவும் பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. டியூயல் ஸ்பீக்கரோட பார்த்தீங்கன்னா இந்த ஃபோன் வருது. இதெல்லாம் எதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மூவி பார்க்குறீங்க, ஒரு மல்டிமீடியா எக்ஸ்பீரியன்ஸுக்கும் பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். ஐயாயிரம் எம்ஏஹெச் பேட்டரி, ஐம்பது வாட்ஸ் சார்ஜர் வந்து சப்போர்ட் பண்ணும். ஆனால் பாக்ஸுக்குள்ளே சார்ஜர் வராது. நம்ம தான் பார்த்தீங்கன்னா தனியாக அவங்ககிட்ட ரெண்டாயிரரூவா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்து வாங்குற மாதிரி இருக்கும். ஸோ ஐயாயிரம் எம்ஏஹெச் பேட்டரின்றது இந்த ஃபோனுக்கு கொடுத்துருக்காங்க. ஒரு மல்டிமீடியா பர்பஸ் ஒரு மூவி பார்க்கவும் நான் அதிகமாக பார்த்தீங்கன்னா ட்ராவல் பண்ணுவேன், கால்லாம் அதிகமாக பேசுவேன். வெறும் ஒரு மியூசிக் கேட்கும் மூவி பார்க்குறவங்க அந்த செக்மெண்ட்டுக்கு ஸ்பீக்கர், டிஸ்பிளே இந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லாவே கவர் பண்ணியிருக்காங்க. உள்ளே யூஸ் பண்ண processor Snapdragon seven S gen three processor பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. உண்மையிலேயே இருபத்தாயிரம் இருபது டு இருபத்தாயிரம் ரூபா பட்ஜெட்டில் இந்த ப்ராசஸர் பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே ஒர்த்து தான்.
ஸோ அந்த விதத்தில் பார்த்தீங்கன்னா எதுவும் குறை சொல்ல முடியாது. நல்ல ஒரு ப்ராசர் பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. இதில் கேமரான்னு பார்க்கும்போது ஐம்பது மெகாபிக்சல் பிரைமரி சென்சார் சாம்சங்கோட சென்சார் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. வித் ஆப்டிகல் இமேஜ் ஸ்டெபிலைசேஷனோட இருக்குது. அடுத்து அல்ட்ரா வைடுக்கு எயிட் மெகாபிக்சல் கொடுத்துருக்காங்க. இன்னொரு ஐம்பது மெகாபிக்சலும் சாம்சங்கோட தான். அது வந்து டூ எக்ஸ் வரைக்கும் ஆப்டிகல் ஜூம் வந்து போகும். இதுவும் பார்த்தீங்கன்னா சாம்சங் சென்சார் தான். செல்ஃபிக்கு வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு மெகாபிக்சலுக்கான செல்ஃபி கேமரான்றது கொடுத்துருக்காங்க. ஸோ ஐம்பது மெகாபிக்சல் பிரைமரி டெலிஃபோட்டோ லென்ஸும் டூ எக்ஸும் பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. அல்ட்ரா வைடு எட்டு மெகாபிக்சல் இருக்குது. செல்ஃபிக்கு முப்பத்தி ரெண்டு கொடுத்துருக்காங்க. ஸோ கேமரா உண்மையிலே ஓகேவா படுது. இதுக்கும் அதுக்கும் தான் கேமரா டிஃப்ரென்ஸுக்கு அதை நான் என்னன்றதை சொல்லிக்கிறேன். அடுத்தபடியாக இதில் வந்து எல்பிடிடிஆர் ஃபோர் எக்ஸ் ரேம் தான் ரெண்டு வேரியண்ட்லையுமே. அதுக்கப்புறம் two point two storage option தான் கொடுத்துருக்காங்க. இல்லை ஆண்ட்ராய்ட் ஃபிஃப்டீனோட அவுட் ஆஃப் the box வரப்போகுது. அதே மாதிரி நத்திங் ஓஎஸ் த்ரீ பாயிண்ட் ஒன்னோட பார்த்தீங்கன்னா இருக்கும். இந்த நத்திங் ஓஎஸ்ல நிறையா ஃபியூச்சர்ஸ் புது புது அம்சங்கள்லாம் கொண்டு வந்துருக்கோம்னு சொல்கிறாங்க. அது என்னென்னு வந்தோடனே அப்டேட் பண்ணி யூஸ் பண்ணி பார்ப்போம். இப்போதைக்கு மூணு மேஜர் அப்டேட் தருவாங்களாம். ஆறு வருஷத்துக்கான செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட் தருவேன் அப்படின்றதையும் பார்த்தீங்கன்னா லான்ச்சோடய சொல்லியிருக்காங்க. இதோட பட்ஜெட் வந்து இருபத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ இதே சேம் ஸ்பெக்கு தான் உங்களுக்கு த்ரீ ஏ ப்ரோலையும் கிடைக்கும். ஆனால் கேமரா டிசைன் பின்னாடி டிசைன் மாறுது, கேமரா ஸ்பெக்கும் மாறுது. அது என்ன டிஃபரன்சியேஷன் சொல்கிறேன். இதுலேயும் ஐம்பது மெகாபிக்சல் பிரைமரி சென்சார் சாம்சங்கோட தான் ஓஎஸோட தான் கொடுத்துருக்காங்க. அல்ட்ரா வைடுமே எயிட் மெகாபிக்சல் தான். டெலிஃபோட்டோ லென்ஸுக்கும் பார்த்தீங்கன்னா ஐம்பது மெகாபிக்சல். ஆனால் த்ரீ எக்ஸ் வரைக்கும் ஆப்டிக்கல் ஜூம் வந்து போகும். அறுபது எக்ஸ் வரைக்கும் பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் ஜூம்ன்றது போகும். செல்ஃபிக்கு உங்களுக்கு ஐம்பது மெகாபிக்சல் பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. அதில் முப்பத்தி ரெண்டு கொடுத்துருந்தாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐம்பதுன்றது கொடுத்துருக்காங்க. ஸோ கேமராவை பொறுத்த வரைக்கும் செல்ஃபி கேமராவில் மெகா பிக்சல் மாறுது. அங்கிட்டு டெலிஃபோட்டோ லென்ஸில் த்ரீ எக்ஸ் வரைக்கும் ஆப்டிக்கல் ஜூமு, அதுக்கப்புறம் அறுபது எக்ஸ் வரைக்கும் பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் ஜூம்ன்றது போகுது. இது மட்டும்தான் வித்தியாசமே தவிர வேறு எதுவும் இந்த ஃபோனுக்கு வித்தியாசம் கிடையாது. டிசைன் மாறுது, கேமராவில் டெலிஃபோட்டோ லென்ஸில் மாறுது, செல்ஃபி கேமராவில் மாறுது. இது மட்டும்தான் வித்தியாசம். இதுக்கு எக்ஸ்ட்ரா ஐயாயிரம் வச்சு முப்பதாயிரம் ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா த்ரீ ஏ ப்ரோ லான்ச் பண்ணியிருக்காங்க. ஓவராலாக வச்சு பார்க்கும்போது நான் பெர்ஃபார்மன்ஸ் மட்டும் அதில் வந்து வேறு ஏதாவது ஃப்ளாக்ஷிப் எயிட் ஜென் டூவோ அந்த மாதிரி கொடுத்துருந்தாங்கன்னா நான் தாராளமாக இருபத்தாயிரம் ரூபாய்க்கு இதை வாங்குறதுக்கு நீங்கள் முப்பதாயிரரூபா போட்டு அதை வாங்குங்க அப்படின்றத சொல்லியிருப்பேன். பட் வெறும் கேமராவில் மட்டும் சேஞ்சஸ் இருக்கனால உங்களோட ப்ரிஃபரன்ஸ் தான். நான் அதிகமாக ஃபோட்டோஸ் எடுப்பேன், எனக்கு போர்ட்ரேட் ஃபோட்டோலாம் சூப்பராக வேணும், ஆனால் நத்திங் தான் எனக்கு வேணும்னா நீங்கள் தாராளமாக த்ரீ ஏ ப்ரோ போங்க. இல்லை எனக்கு எல்லாமே இதோட இது இருக்கிறது அதில் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா கவர் பண்ணியிருக்காங்க, ஓரளவு இருந்தால் போதும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக இருபத்தாயிரரூபா பட்ஜெட்டுக்கு த்ரீ ஏவே எடுக்கலாம். இன்னும் கொஞ்ச நாள் வெயிட் பண்ணிங்கன்னா ஆஃபரில் இருபதாயிரம் ரூபாய்க்கு எடுக்கலாம். இதுதான் த்ரீ ஏக்கும் த்ரீ ஏ ப்ரோக்கான வித்தியாசம், சிறப்பம்சமும் இதுதான். ஃபோன் கையில் கிடச்சோன்னு டீட்டெயில் வீடியோ போகிறேன். ஓகே நண்பா, மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Tata, bye bye.